வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரவை கேசரி கட்டி இல்லாமல் எப்படி கலருதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாமா? ரவை வந்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். அதே அளவு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நம்ம எத்தனை பேருக்கு செய்கிறோன்ற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கணும். அதுக்காக அதே அளவுன்னு நான் சொல்லிட்டேன். கட்டி இல்லாமல் ஆகிறதுக்கு சேமியாவும் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். சேமியா, ரவை, அப்புறம் நான் வந்து திராட்சை ஆட் பண்ணல, அதுக்கு பதில் பிளாக் டேட்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஏலக்காய் 3 நசுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தான் பண்ணுறேன் வீடியோக்காக. நம்ம நிறைய பண்ணும்பொழுது நிறைய வச்சுக்கலாம் இன்க்ரீடியன்ட்ஸ். கொஞ்சமாக தான் பண்ணுறேன், இனிப்புன்றதுனால, வெள்ளிக்கிழமைன்றதுனால கொஞ்சமாக பண்ணுறேன். இப்போ முந்திரி, பிளாக் டேட்ஸ், ஏலக்காய் வச்சுருக்கிறேன். நெய் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஒரு 1/4 கிலோ கூட கிடையாது இது, அதனால நெய்யும் ஒரு 50 கிராம் தான் வச்சுருக்கிறேன் நான். இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். நம்மளுக்கு என்ன கலர் தேவையோ நீங்கள் ஃபேவரேட்டுக்கு கலர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஆனால் கலர் இல்லாமல் செய்கிறது மோஸ்ட்லி நல்லது. அதுக்காக இப்போ நம்ம கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ரவையை வந்து நெய் விட்டு வறுத்துக்கணும் லேசாக. அதுக்கு நான் இப்போ வந்து பேன் பற்ற வச்சு காஞ்சின்னு இருக்குது, அதில் போட்டு வறுக்க போகிறேன். ரவையை வறுத்துடலாமா? கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்தோம்னா வாசமாக நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து ரவை மட்டும்தான் வறுக்கணும், சேமியாவை வறுக்கக்கூடாது. ஏன் சேமியா ஆட் பண்ணுறேன்னா, சேமியாவும் ரவையும் மிங்கிள் பண்ணி செஞ்சோம்னா கேசரி வந்து கட்டி கட்டி ஆகாமல் நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கே ரொம்பவும் அருமையாக இருக்கும் அது ரொம்ப. அதுக்காக தான் சேமியா ஆட் பண்ணி செய்கிறேன் நான். வெறும் ரவை மட்டும் நம்ம போட்டு பண்ணோம்னா கட்டி கட்டியாக ஆகிடும். நம்ம கலரத்துங்காட்டியுமே அது ஒரு மாதிரி கட்டி கட்டியாக ஆகிடும். பார்க்குறதுக்கும் கொஞ்சம் ரொம்ப இதுவாக இருக்கும், பழைய மாடல் மாதிரி இருக்கும். பசங்க கொஞ்சம் மாற்றத்தை தான் விரும்புகிறாங்க. அதுக்காக கொஞ்சம் இந்த சேமியாவை ஆட் பண்ணி நம்ம சேமியா கேசரி பண்ணுறோம். இப்போ ரவை வறுபட்டுடுத்து இதை வந்து ஒரு தட்டில் நம்ம மாற்றிக்க போகிறோம். தட்டில் மாற்றிக்கிட்டு அடுத்தது எப்படின்னு நான் இப்போ வந்து நெய் ஃபஸ்ட்டு போடுறேன். ஒரு ஒரு இன்க்ரீடியன்ஸாக போடுறேன் பாருங்கள். நெய் போட்டாச்சு. இதில் வந்து முந்திரி, ஏலக்காய், இந்த டேட்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். இல்லை பாதாம்லாம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கணுன்னா நான் வீட்டில் இருக்கிறத வச்சு எளிமையாக பண்ணணுன்னு கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுறேன். பொன்னிறமாக இந்த நெய்யிலே இதை வறுத்து எடுத்துக்கிறோம்.
ஏன்னா நல்லாயிருக்கும் அப்போ தான் ஃப்ளேவர். அதுக்காக நம்ம தான் இதை வந்து நெய்யிலேயே வறுத்துடுறோம். வறுத்துட்டு எடுத்துக்கணும். அது மேலே டெக்கரேட் பண்ணத்துக்கு நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து தண்ணி தான் ஆட் பண்ணுறேன் நான். எவ்வளோ அந்த ரவையும் சேமியாவும் வேகிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறோம் நெய்யோட. நெய் காஞ்சி நல்லா இருக்கிறதுலே தண்ணி சேர்த்தாச்சு. கொஞ்சமாக என்னதான் இனிப்பு சேர்த்தாலும் கொஞ்சம் உப்பும் சேர்த்தாதான் டேஸ்ட் வந்து ஹைலைட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து சேமியா வந்து நம்ம ரவை வந்து சட்டுன்னு வெந்துடும். ஃபஸ்ட்டு சேமியாவை போட்டுக்கிறோம். சேமியா வந்து இது வரமில் சேமியா தான், அதனால் வறுத்து தான் வந்திருக்கு. நம்ம வந்து இதை வறுக்கணும்னு அவசியம் இல்லை. சேமியா வேகிற வரைக்கும் இப்போ வெயிட் பண்ணுவோம். எப்பொழுதுமே நல்ல நாளில் ஒரு தெய்வத்துக்கு நம்ம விரதம் இருக்கிறோம்னா அன்றைக்கி இனிப்பு கண்டிப்பாக நம்ம தெய்வங்களுக்கு படைக்கணும். அதனால தான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால நான் உங்களுக்கு இதை கேசரி பண்ணி காமிக்கிறேன். இதுக்கு ஒன்றும் பெருசாக தேவையான பொருட்கள் இங்கே வாங்கணும் அங்கே வாங்கணும் அப்படின்னு பயம் கிடையாது. வீட்டில் எப்பயுமே சேமியா ரவெல்லாம் கொஞ்சம் வச்சுருப்போம் நம்ம, அதை வச்சே இதை படைச்சிக்கலாம், நம்ம செஞ்சு படைச்சிக்கலாம். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி இன்றைக்கி ரவையை சேமியாவும் மிக்ஸ் பண்ண கேசரி பண்ணுறேன். சேமியா வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். நல்லா கொஞ்சம் சேமியா வந்து வேகணும். சேமியா வேகிற வரைக்கும் ஒரு 1 மினிட் வெயிட் பண்ணுவோம்.
இப்போது சேமியா வெந்ததும் நம்ம ரவையை சேர்க்க போகிறோம். அதுக்குள்ளே இதை வந்து ஒரு பந்திக்கு போடணுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு பிளேட்டில் எடுத்து இதை நெய் தடவி நம்ம வச்சுக்கணும். நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கேசரியை இதில் ஊற்றி ஆற வைக்க போகிறோம். அதுக்காக தான் நெய் அப்ளை பண்ணி வைக்கிறேன் நான். இப்போது ரவையை சேர்த்து நல்லா கொஞ்சம் நல்லா கிளறி விடுவோம். சேமியா போட்டதுனால ரவை கிளறலைன்னா கூட நம்ம வந்து கட்டி இல்லாமல் அருமையாக வரும் கேசரி. நம்ம வெறும் ரவையை மட்டும் போட்டு கிண்டனோம்னா என்ன ஆகும்னா கட்டி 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 கட்டியாக ஆகிடும். நம்ம ஒரு செய்ய தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரவையை போட்டுட்டு சும்மா இப்படி தான் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே என்ன ஆகும்னா அப்படியே ஒன்று பாதியும் உருண்டை உருண்டையாக வந்துடும். அதுக்காக தான் நான் சேமியாவை சேர்த்துருக்குறேன். பாருங்கள், நான் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி கிளறவே இல்லை. நீங்கள் 1 கிலோ அந்த மாதிரி பண்ணிங்கன்னா கூட ஒரு 100 கிராம் சேமியா போட்டால் போதும் 1 கிலோ ரவைக்கு. பார்க்குறதுக்கும் ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன் இவ்வளோ தூரம். இப்போ வந்து இதில் நம்ம இந்த முந்திரியெல்லாம் சேர்த்துக்கிறோம். அருமையான சுவையான ரவை அண்ட் சேமியா கேசரி ரெடி ஆயிடுச்சு. ரவா கேசரின்னு சொல்லுவீங்க. நான் வந்து லேசாக கலரு எல்லோ கலர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து என்ன கலர் வேணுமோ, க்ரீன் இல்லை ஆரஞ்சு எது ஒன்றாலும் கேசரினாலே கொஞ்சம் கலர் ஆட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதேமாரி பைனாப்பிள் எசன்ஸ் இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கலாம் நீங்கள். நான் வந்து மோஸ்ட்லி வந்து அவாய்ட் பண்ணுவேன் அதெல்லாம், அதுக்காக தான் நான் சேர்க்கலை. சுவையான கேசரி ரெடி ஆகிடுது பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் நம்ம மாற்ற போகிறோம். பிளேட்டில் மாற்றிட்டு ஆற வச்சு கட் பண்ணால் கேசரி ரெடி ஆகிடுது. எல்லோ கலர் நான் பனானா ஃப்ளேவர் மாதிரி பண்ணியிருக்கேன் இந்த கேசரியை. ஆனால் நான் எசன்ஸ்லாம் எதுவுமே சேர்க்கலை, நெய் தான் சேர்த்துருக்குறேன். நெய் ஆரோக்கியமான விஷயன்றதுனால நெய் மட்டும் போட்டிருக்கேன். அதுவே ஹோம்லி தயார் பண்ணுற நெய்யாக பார்த்து தான் நான் வாங்கின்னு வந்து பண்ணுறேன். வீடுகளில் தயார் பண்ணி கொடுப்பாங்க இங்கே வில்லேஜில். அந்த மாதிரி நெய் தான் நம்ம கிடச்சிதுன்னா வாங்கிக்கணும் நீங்கள் ஆர்கானிக் முறையில். என்ன தான் பிராண்டட் நெய்யானாலும் அதில் வந்து கலப்படம் இருக்க தான் செய்யுது. நான் ஏன் சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதா? நான் வந்து வீட்டிலையே மாடு வச்சுருக்கிறதுனால நானுமே நெய் வீட்டில் தயார் பண்ணுவேன். அதனால எனக்கு ஒரிஜினல் நெய்க்கும் இல்லை கலப்பட நெய்க்கும் டிஃப்ரெண்ட் கண்டிப்பாக நான் ஈஸியாகவே கண்டுபிடிச்சிருவேன். அதுக்காக தான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் சொல்கிறேன். நம்ம காசு கொடுத்து வாங்குகிறோம், அது நல்ல பொருளான்னு பார்த்து வாங்குறதுல தப்பு இல்லைல்ல, அதுக்காக சொல்கிறேன் உங்களுக்கு.
ஓகே, நம்ம கேசரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து தட்டில் மாற்றிட்டு இதை ஆற வைக்க போகிறோம். ஓகேங்களா? நான் வந்து சர்க்கரை ரவையோட ரவை சேர்த்ததுமே சர்க்கரையும் சேர்த்துட்டேன். சர்க்கரைன்ற ஐட்டத்தை நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். ஆனால் வீடியோவில் காமிச்சேன் இல்லையா தேவையான பொருட்கள்ன்ட்டு, அதனால் இப்போது சர்க்கரையும் போட்டு கிண்டின்னு இருக்கிறேன். ரவை வந்து வெந்ததுமே நம்ம சர்க்கரையை சேர்த்துடணும். அது வீடியோ பாஸ் பண்ணும்போது போட்டதுனால உங்களுக்கு நான் சொல்ல முடியல. வீடியோ வந்து ஒரு நிமிஷம் ஆகும் சேமியா வேக அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ரவை போட்டு அது மாதிரி பாஸ் பண்ணேன் ஒரு நிமிஷம், அதில் போயிடுச்சு சர்க்கரை போட்டது. இப்போது ரவை அண்ட் சேமியா கேசரி தயாராகிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து பேனில் கொட்டி ஒரு தட்டில் ஆறட்டுன்னு அழகாக கட் பண்ணி பந்திக்கு பரிமாறலாம். இவ்வளோதான். இது வந்து நம்ம வீட்டுக்கு கொஞ்சமாக பண்ணியிருக்கேன். நீங்கள் 1 கிலோ கூட 1 கிலோ சர்க்கரை போட்டு பண்ணணும். கேசரிக்கு மட்டும் அதே குவான்டிட்டி அளவு சர்க்கரை சேர்க்கணும். மற்ற பொருளெல்லாம் நெய் இல்லாமல் அந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 100 கிராம் ரவைக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை தான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கிறேன். நீங்கள் 1 கிலோ பண்ணும்போது எல்லாத்தையுமே ப்ளஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான். நம்ம எல்லாமே கிச்சனில் நம்ம பண்ணுறதுனா எல்லா பொருளுமே கொஞ்சம் அளவுக்கு ஏற்ற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணி தான் நம்ம செய்யணும். இப்போது கேசரி ரெடி ஆயிடுச்சு. என்னோடய சேனலுக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் என் வீடியோவை ஆரம்பிக்கும் போதே சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிவிடுங்க. எனக்கு எதனா குறைகள் இருந்தால் என் கிச்சனில் சமையலில் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் சக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ரொம்ப thanks. நான் இப்போ தான் சேனல் ஆரம்பித்தேன். ஒரு சிலர் சொல்கிறீங்க ஒரு வருஷம் ஆனால் கூட வாட்ச் ஹவர்ஸ் போகலன்னு. 2 மந்த்லேயே எனக்கு 8000 வாட்ச் ஹவர்ஸ் போயிருக்கு. ஆனால் எனக்கு அதை வந்து பயன்படுத்துறதுக்கு தான் ஒழுங்காக தெரியல. யூடியூப் வந்து நான் நேர்மையாக தான் வீடியோ போட்டிருக்கேன்னு எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்ளை பண்ணியிருக்கிறேன் மானிட்டேஷனுக்கு. அப்ளை ஆகிடுச்சுனாலும் நான் சந்தோஷமாக தெரிவிக்கிறேன். இப்போது கேசரி ரெடி ஆகிடுச்சி. என்னோடய யூடியூப் சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனல் வந்து மானிட்டேஷனில் ஓகே ஆகணும்னு எல்லோரும் வேண்டிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து ஆற வைக்க போகிறேன். தட்டில் அழகாக ஒரு அகலமான பாத்திரத்தில் நிறைய பண்ணோம்னா ஒரு தாம்பல் தட்டில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டு ஆற வச்சுக்கணும். நம்ம ஆரஞ்சு கலர்னால் இன்னுமே அருமையாக இருக்கும் பார்க்க. நான் வந்து எல்லோ கலர் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒரு பொருள் செய்கிறது பெருசு இல்லை, அதை வந்து நம்ம எவ்வளோ அழகாக பரிமாறுறோன்றது தான் முக்கியம். எப்பவுமே எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறோம் அப்படின்றது தான் முக்கியம். அதுக்காக தான் இதை வந்து இப்போ நான் ஆற வைக்கிறேன். பிளேட்டில் ஆற வச்சு நைஃபால் அழகாக கட் பண்ணிக்கணும் நம்ம. ஒரு 5 மினிட் நல்லா ஆறணும் இது. பார்க்குறதுக்கே எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள் கேசரி. கேக்குன்ட்டு நம்ம நம்பி போய் வாங்குகிறோம், அதில் எவ்வளோ கெமிக்கல்ஸ் கலக்குறாங்கன்னு நம்ம யாரும் பார்த்ததில்ல. ஆனால் இந்த மாதிரி பாரம்பரிய சுவையான இந்த கேசரி வந்து நம்ம அந்த காலத்துலேருந்து இதுதான் வந்து நம்மளுக்கு ஸ்வீட்டு. பர்த்டே ஆனாலும் சரி எல்லாத்துக்கும் நம்ம வீட்டில் நம்ம அம்மாக்கள் வந்து 90s கிட்ஸுக்கு இதை தான் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ 2K kids என்ன பண்ணுறாங்க, கேக் வேணும், பர்த்டேவா கேக்கு, நியூ இயரா கேக்கு, இவ்வளோ தூரம் நடந்துக்கிறாங்க. இதில் மேலேயும் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணுறேன், ஏன்னா கட் பண்ணுறது கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும் இல்லையா, அதுக்காக. இவ்வளோதான். எவ்வளோ ரம்மியமான கேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கேசரி சேமியா அண்ட் ரவா கேசரி. இது கட் பண்ணி எடுக்கும்போது சேமியாவும் ரவையும் லேயர் லேயராக அழகாக தெரியும். கேசரி கட் பண்ணலாமா? கொஞ்சம் ஆறணும், சூடாக இருக்கிறதுனால அது மாதிரி இருக்குது. நான் ஆற வச்சு தான் எடுக்க போகிறேன். சும்மா உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பீஸ் போட்டு அழகாக நீங்கள் பந்தியில் பரிமாறலாம். இவ்வளோதான் கேசரி. ரம்மியமான அட்ராக்டிவான கேசரி வீட்லேயே ஹோம்லியாக ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சி. நல்ல நாளில் பண்டிகையில் இந்த மாதிரி கேசரி பண்ணி நீங்களும் பரிமாறுங்க. Thank you for வாட்சிங் my video. எல்லோரும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ முழுசாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப thank you. நன்றி.